ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? திருச்சியில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ வீடியோவில் வர டீட்டெயில்ஸ் எல்லாமே இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான். பர்ஸ்னலாக செக் பண்ணிவிட்டு விருப்பம் இருக்குது அப்படின்றவங்க மூவ் பண்ணிக்கோங்க. ஏகப்பட்ட ஜாப்ஸ் ஆஃபர் பண்ணியிருக்கிறதுனால வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலேஜில் தான் வாண்டட் இருக்குது. Bus Drivers கேட்டிருக்காங்க. ஸோ வழித்தடம் ரூட்ஸுமே வந்துட்டு டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. சத்திரம் பேருந்து நிலையம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஏரியாஸ் கொடுத்துருக்காங்க. சமையல் மாஸ்டர் கேட்டிருக்காங்க. Kal Master அனுபவத்திற்கேற்ற சேலரி வழங்கப்படும். Security உமே கேட்டிருக்காங்க. ஓய்வு பெற்ற இராணுவ வீரர்களுக்கு முன்னுரிமை சொல்லியிருக்காங்க. நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது. திருச்சியில் இயங்கி வரும் ISO தரச் சான்றிதழ் பெற்ற நிறுவனம். ஆட்கள் தேவை சொல்லியிருக்காங்க. Sales Manager கேட்டிருக்காங்க. சேலரியுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Sales Executive கேட்டிருக்காங்க. சேலரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாக்கின் இன்டர்வியூ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே ஸ்க்ரீனில் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. டிரைவர் தேவை சொல்லியிருக்காங்க. பேட்ச் மற்றும் ஹெவி லைசன்ஸ் உடன் சம்பளம், ESI, PF, insurance எல்லாமே இருக்குது. இயர்லி போனஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஃபுட் அண்ட் அலவன்ஸுமே இருக்குது. கார் டிரைவர் வந்துட்டு நேரில் வாங்க, டைரக்ட் இன்டர்வியூ சொல்லியிருக்காங்க. அட்ரஸ், கான்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது. பேரிச்சம்பழம் மொத்தம் மற்றும் சில்லறை செய்யும் கம்பெனிக்கு அக்கௌண்டன்ட் கேட்டிருக்காங்க. அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாமே இருக்குது. ஸோ ஆட்கள் தேவை அப்படி சொல்லியிருக்காங்க. ஸ்க்ரீனில் இருக்குது, கிளியராக நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஜாப் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாருங்கள். திருச்சி சஞ்சீவி நகரில் இயங்கி வரும் சேஷா பாத்வேர் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்திற்கு கீழ்கண்ட நபர்கள் தேவை. Accounts executive, marketing executive, telecalling executive, delivery boys. நீங்கள் வளர்ச்சியை நோக்கி போக விரும்புவோராக இருந்தால் கீழ்கண்ட நம்பருக்கு வந்து, அதாவது நீங்கள் வாழ்க்கையில் நல்லா முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அவங்கள கான்டாக்ட் பண்ணுங்கள். Both male and female apply பண்ணலான்னு சொல்லி ஒரு சூப்பரான டேக் லைனோடய வந்துட்டு ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. பில்லிங்க்கு வாண்டட் இருக்குது ப்ரைவேட் கம்பெனிஸில். மேல் அண்ட் ஃபீமேல், ஏஜ்மே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மேரீடு. சேல்ஸ்மேன் கேட்டிருக்காங்க. மேல் கேண்டிடேட், 10th 12th முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். 40 வயதுக்கு உட்பட்டவங்க. அடுத்து குடோன் இன்சார்ஜ் கேட்டிருக்காங்க. மேல் பிலோ 45, இவங்களும் மேரீட் தான். டிரைவர் கேட்டிருக்காங்க. மேல் மேரிட். கார்பெண்டர் கேட்டிருக்காங்க. சிசிடிவி ஆப்ரேட்டர் இன்ஸ்டலேஷனுக்கு கேட்டிருக்காங்க. பெயிண்டர் கேட்டிருக்காங்க. Age below 45. Security கேட்டிருக்காங்க. பிலோ 50. இன்டர்வியூ டேட் வந்து பார்த்திங்கன்னா 10/11 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டியூஸ்டே, வெனஸ்டே. டைமிங்குமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாமே ஸ்க்ரீன்லேயும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு பாருங்கள், வெல்டர்ஸ் கேட்டிருக்காங்க, மிக்கு டிக்கு, ஃபிட்டர்ஸ் கேட்டிருக்காங்க, பெயிண்டர்ஸ் கேட்டிருக்காங்க, கிரைண்டர்ஸ் கேட்டிருக்காங்க, ஹெல்பர்ஸ் கேட்டிருக்காங்க. ITI, diploma, freshers, PF, ESI, bonus, over time, food எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறாங்க. அட்ரஸ், கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் ஸ்க்ரீன்லேயும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. CCTV camera, alarm system company wanted இருக்குது. The following persons: CCTV service engineer கேட்டிருக்காங்க, எலக்ட்ரிஷியன் கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுடைய அட்ரஸ், கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஏஜ் என்ன இருக்கணும், அப்புறம் ஐடிஐ முடிச்சிருக்கணும் அப்படின்ற டீட்டெயில் நோட்டுமே கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ அவங்களோட மெயில் ஐடியுமே கொடுத்து ரெஸ்யூம் வந்து சென்ட் பண்ண சொல்லி மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவுமே வந்துட்டு கிளியராக ரீட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், வாண்டட் அர்ஜென்ட்லி அப்படின்ட்டு ப்ராஜெக்ட் இன்ஜினியர் கேட்டிருக்காங்க, எர்த் மூவர் இன்சார்ஜ் கேட்டிருக்காங்க, அட்மின் ஸ்டோர் எக்ஸிக்யூட்டிவ், அடுத்து பார்த்திங்கன்னா வெயிட் பிரைட் ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க, environmental engineer, safety officer, electrician, fitter, welder எல்லாமே மேல் கேண்டிடேட் தான். ஸோ ப்ராஜெக்ட்ஸ் இன்ஜினியர் கேட்டிருக்காங்க. ஸோ யார் யார் என்னென்ன முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி டீட்டெயில் நோட் கொடுத்துருக்காங்க, கிளியராக ரீட் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு ஒரு போஸ்டிங்க்குமே இந்தந்த குவாலிஃபிகேஷன்ஸ், இந்த டிகிரி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. Electrical, electronic engineer 0 to 5 years, ஜீரோன்னா உங்களுக்கு தெரியும், எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைனாலும் பரவாயில்ல. ஸோ சேல்ரி வந்துட்டு நெகோஷியபிள் தான், எக்ஸ்பீரியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி கண்டிப்பாக நல்ல சேல்ரி பே பண்ணுவாங்க. என்ன பெனிஃபிட்ஸ் பாருங்கள், ஃபுட் அண்ட் அக்காமடேஷன் ப்ரொவைட் பண்ணுறாங்க, ESI, PF benefits எல்லாமே இருக்குது. 9, 10 2 நாளுமே இன்டர்வியூ நடக்குது. அவங்களுடைய அட்ரஸ், கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் ஸ்க்ரீன்லேயும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஜாப் பாருங்கள், ஏசி டெக்னீஷியன் கேட்டிருக்காங்க, 5 to 6 years experience, சேலரியுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஹெல்ப்பர்ஸ் கேட்டிருக்காங்க, மினிமம் 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ், அவங்களோட சேலரியுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃப்ரெஷர்ஸ் கூட அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேல் கேண்டிடேட் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஏஜ் லிமிட்மே 40 இயர்ஸ் அப்படின்னு. அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ESI, PF இருக்குது, போனஸ் இருக்குது, அவுட் ஸ்டேஷன் அலவன்ஸ் எல்லாமே இருக்குது. நீங்கள் வெளியூர்லேருந்து வரீங்கன்னா அதுக்கேற்ற உங்களுக்கு அலவன்ஸுமே ப்ரொவைட் பண்ணுறாங்க. அட்ரஸ், கான்டாக்ட் டீட்டெயில்ஸ், அவங்களுடைய மெயில் ஐடி எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்க்ரீன்லேயும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா?
நெக்ஸ்ட்டு ஜாப் பாருங்கள். ஸ்டாஃப் நர்ஸ் கேட்டிருக்காங்க. சூப்பர்வைசர், வார்ட் பாய்ஸ், அடுத்து கேஸ்ட்ரோ கேர் ஹாஸ்பிட்டல் அவங்களோட நேம் கொடுத்துருக்காங்க. அட்ரஸ் திருச்சி. எல்லாமே திருச்சி ஜாப் தான். கான்டாக்ட் நம்பருமே இருக்குது. Leading educational institute require telecalling cum receptionist. Eligibility பார்த்திங்கன்னா நல்ல கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்கணும். தமிழ் அண்ட் இங்கிலீஷ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ளீஸிங் பர்சனாலிட்டி இருக்கணும். ரிசப்ஷனிஸ்ட்னால் கண்டிப்பாக பொறுமை இருக்கணும். கம்ப்யூட்டர் நாலேஜ் எக்ஸ்பீரியன்ஸ் ப்ரிஃபரபிள் சொல்லியிருக்காங்க. ஃப்ரெஷர்ஸ் கூட அப்ளை பண்ணலாம். சேல்ரி பெஸ்ட் இன் இண்டஸ்ட்ரி சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர், மெயில் ஐடி எல்லாமே ஸ்க்ரீன்லேயும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. அனுஜ் டைல்ஸில் வாண்டட் இருக்குது. திருச்சி அனுஜ் டைல்ஸ் கம்பெனி ரெக்குயர்மெண்ட்ஸ். சேல்ஸ்க்கு any degree, male and female apply பண்ணிக்கலாம். மார்க்கெட்டிங்க்கு மேல் கேண்டிடேட், டூ வீலர் கண்டிப்பாக இருக்கணும். பில்லிங்க்கு Tally knowledge, both male and female. So walk-in interview சொல்லி அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. அட்ரஸ்மே கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஜாப் தேடுற உங்களோட ஃப்ரெண்ட்ஸோடையும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களோட டிஸ்ட்ரிக் என்ன, என்ன மாதிரி ஜாப் தேடுறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அந்த மாதிரி ஜாப்ஸாக போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். Thank you.